ஆசிரியர் தகுதி தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் முந்தைய ஆண்டு தேர்வு வினாத்தாட்கள்லேருந்து தமிழ் கேள்வி பதில்கள் பார்க்க போகிறோம். இந்த எக்ஸாம் நடந்தது வந்து 2023 பிப்ரவரி 4ஆம் தேதி நடந்த exam. Morning and afternoon session ரெண்டு செஷனோட தமிழ் கொஷின் ஆன்சர்ஸ் பார்க்க போகிறோம். பேப்பர் 2. இலக்கண விதிப்படி சரியானது எது சரி அப்படின்னு கேட்டு தமிழ் படி, தாய், தந்தை, ஓடா குதிரை, உரு பொருள் அப்படின்னு வந்து 4 கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு சரியான ஆன்சர் வந்து உரு பொருள். தமிழில் சொல் என்பதற்கு வழங்கும் வேறு பெயர் என்ன அப்படின்னு கொடுத்துட்டு நெல், சோளம், வரகு, சாமை அப்படின்னு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. சொல் என்பதற்கு வழங்கும் வேறு பெயர் நெல். யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்புழி இசைப்பது டேஷ். ஒரு செய்யுள் லைன் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஆற்று நீர் பொருள்கோளா, மொழிமாற்று பொருள்கோளா, தாப்பிசை பொருட்கோளா, கொண்டுகூட்டு பொருள்கோளா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்புழி இசைப்பது கொண்டுகூட்டு பொருட்கோள். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, கொண்டுகூட்டு பொருட்கோளோட டெஃபினேஷன் இது. இது வந்து நன்னூல் செய்யுள் இது. கொண்டுகூட்டு பொருட்கோள் எப்படி இருக்கும் அப்படின்றதுக்காக இது கொடுத்துருக்காங்க. அதாவது யாப்படி பலவினும் கோப்புடை மொழிகளை ஏற்புழி இசைப்பது கொண்டுகூட்டு பொருட்கோள். அதாவது ஒரு செயலில் பல அடிகளில் வந்து சிதறி கிடக்கும் சொற்களை அந்த பொருளுக்கு ஏற்றவாறு ஒன்றோடு ஒன்று கூட்டி நாமளே பொருள் கொள்வது வந்து கொண்டுகூட்டு பொருட்கோள். அதான் வந்து டெஃபினேஷன் இது. வேலன் வந்தான், உண்ண சென்றான், படித்த பாடம், அமைச்சரே வருக. இந்த பக்கம் பார்த்தோன்னா வினையெச்ச தொடர், விழித்தொடர், பெயரெச்ச தொடர், எழுவாய் தொடர் இருக்குது. இப்போ வேலன் வந்தான் அப்படின்றது எழுவாய் தொடர், அமைச்சரே வருக அப்படின்றது விழித்தொடர். இது ரெண்டும் நமக்கு கிளியராக தெரியும். படித்த பாடம் அப்படின்றது பெயரெச்ச தொடர், நேராகவே கொடுத்துட்டாங்க. உண்ண சென்றான் அப்படின்றது வினையெச்ச தொடர். அப்போ நமக்கு ஆன்சர் எப்படி வரும் அப்படின்னா 4 4 1 3 2, ஆப்ஷன் டி. திருநெல்வேலியின் சிறப்பை சேக்கிழார் டேஷ் என்று போற்றியுள்ளார். தண்பொருநை புனல் நாடு என்று சேக்கிழார் திருநெல்வேலியின் சிறப்பை போற்றியுள்ளார். மகுளி என்பதன் வட்டார வழக்குச் சொல் எது? சோற்றுக்கஞ்சி. மகுளி அப்படின்னா சோற்றுக்கஞ்சி. அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க இகல்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இந்த குறட்பாவில் பயின்று வரும் அணி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்கிறாங்க. உவமை அணியா, தொழில் உவமை அணியா, எடுத்துக்காட்டு உவமை அணியா, இல்பொருள் உவமை அணியா அப்படின்னா தொழில் உவமை அணி. உயிர் முதல் சொல்லை எழுதுக அப்படின்னு சொல்லிட்டு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு உயிரெழுத்து வரணும், அதான் உயிர் முதல் சொல். ஃபஸ்ட் ஆப்ஷன் வந்து மரம் கொடுத்துருக்குறாங்க.
அன்னை, தென்னை, தேன். இதில் வந்து நமக்கு பார்த்தாலே தெரியும், உயிர் முதல் சொல் எதுன்னா அன்னை தான். மொழி இறுதி எழுத்துக்களாக வருபவை மொத்தம் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. 24. இந்த வந்து உயிரெழுத்துக்கள் 12, மெய்யெழுத்துக்கள் வந்து 11 எழுத்துக்கள் மட்டும்தான் மொழி இறுதி எழுத்துக்களாக வரும். வல்லின மெய்யெழுத்துக்கள் இறுதியில் வராது. மீதி 11 மெய்யெழுத்துக்கள் வந்து இறுதியில் வரும். குற்றியலுகரம் 1, மொத்தம் 24 மொழி இறுதி எழுத்துக்கள் இருக்குது. இந்தியா விடுதலை பெற்ற பிறகு தமிழை ஆட்சி மொழியாக்க வேண்டும் என கூறியவர் யார்? காயிதே மில்லத். பாலோடு வந்து கூழோடு பெயரும் பாடல் வரி இடம்பெறும் நூல் குறுந்தொகை. கொல்துறை குற்றில மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இந்த பாடலாசிரியர் யார்? ஔவையார். கொல்துறை குற்றில மாதோ என்றும் உண்டாயின் பதம் கொடுத்து இந்த பாடலாசிரியர் ஔவையார். கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலன் வேண்டாவாம் என்ற வரிகள் இடம்பெற்ற நூல் நீதிநெறி விளக்கம். சரியான இணையை தேர்க. காங்கேயம் காளை முட்டை உற்பத்தி, தமிழ்நாட்டின் ஹாலந்து, வஞ்சி மாநகரம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் எது சரியான இணை? காங்கேயம் காளை திருப்பூர்னு கொடுத்துருக்குறாங்க. முட்டை உற்பத்தி ஈரோடு இல்லை, அது நாமக்கல், அது தப்பு. தமிழ்நாட்டின் ஹாலந்து திண்டுக்கல்னு சொல்லுவாங்க, ஆனால் இவங்க கோயம்புத்தூர் கொடுத்துருக்காங்க, அதுவும் தப்பு. வஞ்சி மாநகரம் அப்படின்றது இப்போ இருக்கிற கரூர் தான் வந்து வஞ்சி மாநகரம்னு அப்போ சொல்லுவாங்க, அதுவும் தப்பாக இருக்குது. இப்போ கரெக்டான ஆன்சர் வந்து காங்கேயம் காளை திருப்பூர் அப்படின்றது தான் சரியான ஆன்சர். கிழக்கு என்பதன் வேறு பெயர் என்ன? குணக்கு. முன்னாடி போட்ட தமிழ் வீடியோவில் என்ன பார்த்தோம்? மேற்கு என்பதன் வேறு பெயர் குடக்கு அப்படின்னு பார்த்தோம். கிழக்கு என்பதன் வேறு பெயர் குணக்கு. எழுத்துக்கும் சொல்லுக்கும் இலக்கணம் கூறும் மற்றொரு நூல் நேமிநாதம். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எது? உலகிலேயே ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு வந்து மலேசியா. Option C. 1500 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீர் ஆயின் என்று பாடிய புலவர் யார்? சத்திமுத்தி புலவர்.
1500 ஆண்டுகளுக்கு முன்பு வெளிநாட்டு பறவைகள் வலசை வருவது பற்றி பாடியுள்ளார். தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு எகுவீராயின் அப்படின்னு பாடியிருக்கிறார் ஒருத்தர். அவர் யாருன்னா சத்தியமூர்த்தி புலவர். வேலு நாச்சியாரின் காலம் 1730லேருந்து 1796 வரைக்கும். வேலு நாச்சியார் சிவகங்கையை மீட்ட ஆண்டு எது? எந்த ஆண்டு? 1780. என் உயிரணையாய் நீ இளவல் உன் இளையான் என்று குகனிடம் யாரை இளவலாக ராமன் சூட்டுகிறார்? லக்குவன். உவமேயம் முன்னும் உவமை பின்னுமாக அமைவது உருவகம் எனப்படும். பின்வரும் சொற்களில் பண்பாகு பெயருக்குரிய சொல்லை கண்டுபிடிக்கவும். வெள்ளை அடித்தான். விசும்பு என்பதன் பொருள் வானம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொடர்களில் வெண்பா இலக்கணத்திற்கான தொடர்களை தேர்வு செய்க. அ. செப்பலோசை பெற்று வரும். ஆ. 2 அடி முதல் 12 அடி வரை அமையும். இ. ஏகாரத்தில் முடியும். இ. இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை பெற்று வரும். அதில் வந்து அ, ஆ, ஈ இது மூணு மட்டும் சரின்னு சொல்லியிருக்கிறாங்க. எதுக்கு? வெண்பாவுக்கான இலக்கணம் என்னென்ன? செப்பலோசை பெற்று வரும், 2 அடியிலேருந்து 12 அடி வரைக்கும் இருக்கும். இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை இருக்கும். இது மூணும் வந்து வெண்பாவிற்கான இலக்கணம். எட்டாம் தீர்த்தங்கரான சந்திரபிரபாவின் கோயில் அமைந்துள்ள மாவட்டம் எது? ஈரோடு மாவட்டம். அன்பு என்ற பொருளை உணர்த்தும் ஓரெழுத்துச் சொல் நே. அதே மாதிரி போன கொஷின் பேப்பர் வீடியோ பார்த்ததில் வந்து நோ என்பது எந்த பொருளை உணர்த்துது அப்படின்னு இதை கொடுத்துருந்தாங்க. அது வந்து துன்பம். இந்திய இலக்கண கொள்கைகளின் பின்னணியில் தமிழ் இலக்கணம் எனும் மொழியியல் நூலை எழுதியவர் யார்? சேவை சண்முகம். குறிஞ்சி திணைக்குரிய சிறுபொழுதும் முல்லை திணைக்குரிய பெரும்பொழுதும் கண்டறிக. குறிஞ்சி திணைக்குரிய சிறுபொழுது யாமம், முல்லை திணைக்குரிய பெரும்பொழுது கார்காலம். பொருந்தாததை தேர்க. இங்கிலீஷில் கொடுத்து தமிழில் கொடுத்துருக்குறாங்க. கேரம் நாலாங்குழி ஆட்டம், கன்சியூமர் நுகர்வோர், ரெஃபரி நடுவர், சப்ஜூனியர் மீ மூத்தோர்னு கொடுத்துருக்காங்க. சப்ஜூனியர்னால் இளையவர், இது பொருந்தாமல் இருக்குது. இளைஞ்சி என்னும் சொல் எவ்வகை போலி? இடைப்போலி.
இது ஆஃப்டர்நூன் எக்ஸாம். ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் ஏற்றுங்கள் என்றவர் வைரமுத்து. முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க ஒப்புமைப்படுத்தப்படும் பூ அனிச்சம்பூ. கல்வியாளர் மேரி மெக்லியோட் பெத்யூன் அவர்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டு கமலாயன் படைத்த நூல். கல்வியாளர் மேரி மெக்லியோட் பெத்யூன் அவர்களின் வாழ்க்கையை மையமாக கொண்டு கமலாயன் படைத்த நூல் உனக்கு படிக்க தெரியாது. சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். அதுபோல உடல் நலமாக இருந்தால்தான் உழைக்க முடியும். இவ்வரியில் பயின்று வரும் அணியை தேர்ந்தெடுக்கவும். பிறிது மொழிதல் அணி. இம்மை செய்தது மறுமைக்கு ஆம் எனும் அறவிலை வணகின் ஆஅய் அல்லன். இவ்வடி இடம்பெறும் நூல் எது? புறநானூறு. ஆண்டுதோறும் மறைந்த தி. ஜானகிராமன் நினைவாக கூட்டம் நடைபெறும். சரியான தொடரை தெரிவு செய்க. ஆண்டுதோறும் மறைந்த தி. ஜானகிராமன் நினைவாக கூட்டம் நடைபெறும் அப்படின்னு கொடுத்துட்டு சரியான தொடரை, அதாவது வார்த்தைகள் இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க, எது சரின்னு பார்க்கணும். ஆண்டுதோறும் மறைந்த அது கிடையாது. லாஸ்ட் ஒன் தான். மறைந்த தி. ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும், இதுதான் சரியானது. திருவிளையாடற் புராணத்தின் மூன்றாம் காண்டம் இது. திருவாலவாய் காண்டம். பொறுத்துக. புறநகர், அஞ்சு, திறம், அரையர். அரையர்ன்றது இடைப்போலி, அது நேற்று பார்த்த கொஷினில் வந்திருந்தது. புறநகர் அப்படின்னா இலக்கண போலி, அஞ்சு அப்படின்றது முற்றுப்போலி, திறம் அப்படின்னா ஈற்றுப்போலி, அரையர் அப்படின்றது இடைப்போலி. அப்போ நமக்கு என்ன வரும்னா 3 4 2 1, ஆப்ஷன் பி. புதிய உரைநடை எனும் நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றவர் யார்? எழில் முதல்வன். திரவப் பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை தம் பாடல் மூலம் கூறியவர் யார்? ஔவையார். எடுத்தல் படுத்தல் நலிதல் உழப்பில் திரியும் தத்தமில் சிறிது உளவாகும். இவ்வடிகள் இடம்பெற்ற நூல் நன்னூல். தமிழக அரசு காமராசருக்கு செய்த சிறப்புகளுள் ஒன்று மதுரை பல்கலைக்கழகத்துக்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம் என பெயர் சூட்டியது.
கண்ணெழுத்து படுத்த எண்ணு பல்பொதி இவ்வடி இடம்பெற்ற நூல் சிலப்பதிகாரம். அப்போ நிறைய இந்த செய்யுள், சிலப்பதிகாரம், சீவக சிந்தாமணி, மணிமேகலை, கம்பராமாயணம், நன்னூல், தொல்காப்பியம், புறநானூறு, அகநானூறு, கலித்தொகை இதெல்லாம் ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு. இதெல்லாம் வந்து லெசன்ஸில் இருந்துச்சுன்னா நம்ம அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும். ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல்பல கொண்டதுவாம் என்று தமிழின் சிறப்பை பாடலில் புலப்படுத்திய தமிழ் அறிஞர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழக அரசின் கலைமாமணி விருது பெற்றவர் சுரதா. இலக்கண போலி அற்ற சொல். எதில் இலக்கண போலி இல்லை அப்படின்னு கேட்குறாங்க. குடந்தை. எருதங்குஞ்சிரமல்லி என்ற பெண் அதிகாரியை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு அமைந்துள்ள கோயில் ஒலோகமா தேவிச்சுரம் கோயில். இப்போ கோயில் கேட்டிருக்காங்கல்ல, நேற்று பார்த்த கொஷினில் வந்து அந்த பேரை கொடுத்துட்டு அவங்க பெண் அதிகாரியா பெண் புலவரா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வணங்கும் தெய்வங்கள் மூன்று, முதல் தெய்வம் அறிவு என கூறியவர் அம்பேத்கர். கூற்று 1, மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி இட வேண்டும். கூற்று 2, தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும் போது ஒற்றை மேற்கோள் குறி இட வேண்டும். கூற்று 1 சரி, கூற்று 2 ரெண்டுமே சரின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கோள் குறிகளுக்கு முன் காற்புள்ளி இட வேண்டும். தனி சொல்லையோ தனி எழுத்தையோ விளக்கி காட்டும்போது ஒற்றை மேற்கோள் குறியிட வேண்டும். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்றவர் ரசுல் கம்சதோவ். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேறில்லாத மரம் கூடில்லாத பறவை என்றவர் ரசுல் கம்சதோவ். வேலு நாச்சியாரின் அமைச்சர் பெயர் என்ன? தாண்டவராயர். பாவினங்கள் எத்தனை வகைப்படும்? மூன்று வகைப்படும். தவறான இணைகளை தேர்க. முழவு திமிலை கஞ்சக்கருவி, யாழ் வீணை நரம்பு கருவி, குழல் சங்கு காற்று கருவி, கொம்பு சேகண்டி தோல் கருவின்னு கொடுத்துருக்குறாங்க. இதில் தவறான இணை எதுன்னு சொல்கிறாங்கன்னா 1 4 தான். அதாவது முழவு திமிலை கஞ்சக்கருவின்றது தப்பு, கொம்பு சேகண்டி தோல் கருவின்றது தப்பு, நடுவில் இருக்க ரெண்டும் சரி.
சிட்டுக்குருவியின் வாழ்நாள் எவ்வளவு? 10 முதல் 13 ஆண்டுகள். தவறான இணையை தேர்ந்தெடுக்கவும். இதில் வந்து எடுத்தல் அளவை ஆகுபெயர் 2 கிலோ கொடு, காரியவாகு பெயர் பைங்கூழ் வளர்ந்தது, கருத்தாக பெயர் திருவள்ளுவரை படித்தேன், நீட்டல் அளவை ஆகு பெயர் அரை லிட்டர் வாங்கு. இது அரை லிட்டர்ன்றது நீட்டல் அளவையே கிடையாது, இதுதான் தவறானது. உவமை கவிஞர் சுரதா பெறாத விருது எதுன்னு கேட்டிருக்காங்க. இப்போ ஒரு 4 கொஷின் முன்னாடி பார்த்தோம், கலைமாமணி விருது பெற்றவர் சுரதான்னு பார்த்தோம். இதில் வந்து சுரதா பெறாத விருது எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. கலைமாமணி விருது, பாரதிதாசன் விருது, ராஜராஜன் விருது எல்லாத்தையுமே வாங்கிட்டாரு. தாமரை திரு விருது தான் இன்னும் வாங்கலை. இலக்கண கட்டுக்கோப்பு குறைவாகவும் கவிதை வெளியீட்டுக்கு எளிதாகவும் இருக்கும் பா எது? ஆசிரியப்பா. புதிய அறம் பாட வந்த அறிஞன், மரம் பாட வந்த மறவன் என்றெல்லாம் புகழப்படுபவர் யார்? பாரதி. வருமுன் காப்போம் எனும் பாடல் எந்த நூலில் இருந்து எடுத்தாளப்பட்டுள்ளது? மலரும் மாலையும். சரியான இணையை தேர்ந்தெடுக்கவும். இந்த எழுத்துக்கள் பிறப்பிடம் இருக்குல்ல, அதை வச்சு கொடுத்துருக்குறாங்க இந்த கேள்வி. இரு எழு ரெண்டும் மேல்வாய் நாக்கின் நுனி வருடல், ர் இழ் இது சரியாக தான் இருக்குது. இப்பு இம்மு நாவின் ஓரங்கள் தடித்து தடவுதல் கிடையாது, அப்படி சொல்ல மாட்டோம் நம்ம. ர் இன்னு மேல் கீழ் இதழ் பொருத்துதல் கிடையாது, இதழ் பொருந்தாது இதில். இழ் மேல்வாய் நாக்கின் நுனி மிகவும் பொருந்துதல், இழ் அதுவும் வராது. ஆப்ஷன் ஏ ர் இழ் மேல்வாய் நாக்கின் நுனி வருடல் இழ் அப்படின்னு சொல்லி பார்த்தா நமக்கு தெரியும். ஸோ இதோட வந்து 4ஆம் தேதி நடந்த எக்ஸாம் பேப்பர் 2ஓட தமிழ் கொஷின்ஸ் 60 கொஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம்.